இப்போ இந்த பன்னீர்செல்வம் அவர்களுடைய இந்த மூமெண்ட் வந்து பொறுக்க முடியாதவர்களுடைய ஒரு வைத்தறிச்சலாக தான் இதை பார்க்க முடியுது. மற்றபடி வேற இதில் ஒன்றுமே இல்லை, துரோகிகள்லாம் அப்படிலாம் இருக்கிறார்னு சொல்லி திரு கோலப்பன் அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் இந்த நகர்வை வந்து அதிமுகவுக்கு ஒரு பலமாக, பலமின்மையாக இந்த கூட்டணிக்கு நீங்கள் பார்க்கவில்லையா? ஒரு கூட்டணியிலிருந்து வெளியே போனது.
வேந்தர் டிவி நேயர் நேயர்களுக்கு வணக்கங்க.
வணக்கம்.
மரியாதைக்குரிய எனக்கு முன்னாடி பேசுனத சகோதரர் கோலப்பன் பேசுனதை நான் முழுவதுமா உள்வாங்கிட்டேன். நான் ரெண்டே ரெண்டு கேள்விகள் மட்டும் அவர்கிட்ட வச்சுட்டு நீங்க கேட்ட கேள்விக்கு போறேங்க.
சரி சரி.
எந்த ஒரு சூழ்நிலையிலும் எட்டுக்கும் பத்துக்கும் இடைப்பட்டவன் எம் ஜி ராமச்சந்திரன் அப்படின்னு யாரை கேவலப்படுத்தினாங்களோ அந்த எம் கே எம் கருணாநிதியோட மகன் ஸ்டாலின் கட்சியோட எந்த காலத்திலையும் நாங்க அரசியல் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி வைக்க மாட்டோம், இது அம்மாவின் மீது ஆணை அப்படின்னு கோலப்பன் முதல்ல சொல்லட்டும். அதே மாதிரி நமக்கு துரோகம் செய்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கும் பாஜகவோடும் எந்த காலத்திலும் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம், இது புரட்சி தலைவரின் மீது ஆணை அப்படின்னு ரெண்டே ரெண்டு உறுதிமொழியை சொல்லிட்டார் அப்படின்னா கேள்வியே இல்லை. இந்த ப்ரோக்ராமே முடிச்சுட்டு நம்ம வேற ஏதாவது ஜனரஞ்சகமா பேச போயிடலாங்க.
ம்
பதவி கொடுத்த சசிகலா அவர் மேலேயே பாத்தீங்கன்னா கொலைப்பழி சுமத்தி அவங்கள வந்து அம்மாவுடைய மரணத்தில் வந்து சந்தேகம் இருக்குது, கொலைகாரி சசிகலா அப்படின்னு அவருக்கு ஒரு கமிஷன் அமைக்கணும் அப்படின்னு கேட்ட ஒரு மரியாதைக்குரிய திரு பன்னீர்செல்வம் அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல மறைஞ்சப்ப அன்றைய சூழ்நிலையில் முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்ட ஒரு அதிமுகவால் பாத்தீங்கன்னா, அதாவது நான் சொல்றது அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல அன்னைக்கு நைட் நடந்த கூட்டத்துல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
ம் ம்
ஆனால் திரு வெங்கையா நாயுடு அவர்கள் தலையிட்டு இல்ல மேடம் ஜெயலலிதா காலத்துல யார் இருந்தாங்களோ அவரே தொடரட்டும்னு சொன்னதுனால எடப்பாடி பழனிசாமி புறந்தள்ளப்பட்டு பாஜகவால் அன்று மீண்டும் முதலமைச்சராக வாய்ப்பு கிடைச்சது திரு பன்னீர்செல்வத்திற்கு.
ம்
அதே மாதிரி பின்னாடி பாத்தீங்கன்னா வந்து அதிமுகவில் இணைந்து பழனிசாமியோட பயணிச்சு அவரோட சண்டை போட்டு வெளியேறி சின்னத்தை முடக்கி மீண்டும் தாயுள்ளத்தோடு தகப்பன் சாமி பழனிசாமி ஏத்துக்கிட்டு மோடி அவர்கள் சொல்லித்தான் நான் வந்து துணை முதலமைச்சரா வந்தேன் அப்படின்னு சொல்லி இத்தனை உதவிகள் செய்த பாஜக அவர் யார் முதுகுதான் சார் விட்டு வச்சிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமிக்கு துரோகம் பண்ணார், சசிகலாவுக்கு துரோகம் பண்ணார், இவருக்கு அரசியல் குரு வாங்க அப்படின்னு பேசி மரியாதையோட அவருக்கு முன்னாடி சார் நான் முடிச்சிடறேன் சார்,
துரோகத்தை பத்தி யார் பேசுறானுங்க? கேவலமா போச்சு.
ஆ
துரோகத்தை பத்தி யார்
நான் நீங்க பேசுறப்ப ஒரு
சரி,
பேசுறான்னு ஒரு
வாரத்தை நான் பேசல.
ஒரு நிமிஷம் அவர் அவனை அனுமதிங்க,
கேவலமா இருக்கு.
அதாவது தினகரன் என் கையை முறுக்கினார், தினகரன் என் கையை முறுக்கினார், சசிகலா மீது கொலைப்பழி, எடப்பாடி பழனிசாமி மீது வந்து தேவையில்லாத விமர்சனங்கள், கடைசியா பாத்தீங்கன்னா மோடிக்கே வேப்பல் அடிச்சிட்டார்.
அடுத்து பேச. ம் நீ
இவ்வளவு பண்ணுன உதவி பண்ண அவங்களுக்கு அவர் வேப்பல் அடிச்சிட்டார்.
ஆனா இப்போ திரு திரு மணிகண்டன் திரு மணிகண்டன் திரு எடப்பாடி பழனிசாமியும் தான் சொன்னாரு, ரெண்டாயிரத்தி இரு இருபத்தாறுல மட்டும் கூட்டணி இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுன்னு கூட்டல முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் நாங்க இந்த ஸ்டாண்ட் இருப்போம் அப்படின்னு பாஜக வெளியே வந்தப்போ அவரும் தானங்க சொன்னாரு,
அது மெமரி லாஸ் ஆயிட்டு சார்.
என்
அவரும் தானே சொன்னாரு. அப்போ அப்போ இப்போ அவர் போயிட்டாருங்கிறதுக்காக வந்து அந்த கூட்டணியே சரியில்லை சரியில்லை அப்படின்னு, கூட்டணி என்பது தேர்தலுக்கான நிலைப்பாடு தானே.
சார் அதாவதுங்க, தனிப்பட்ட மனிதனுடைய விருப்பு வெறுப்பையும் ஒரு அரசியல் கட்சியுடைய நிலைப்பாடையும் நிறைய நீங்க குழப்பிக்கிறீங்க.
ம் ம்
என் வாழ்நாளில் இனி ஒருபோதும் பாஜகவோடு கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன மேடம் ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் மீண்டும் கூட்டணி வச்சாங்க.
ம் ம்
இக்கூடா நட்பு கேடாய் முடியும், என் மகளை சிறையில் அடைத்தவர்களை மறை மறப்பேனா மன்னிப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ அறிவாலயத்துல ரெய்டு விட்ட உடனே அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கு சீட்டு கொடுப்பது போல அறுபத்தி மூணு தொகுதிகளை வாரி வழங்கியுள்ளோம் அப்படின்னு திரு கருணாநிதி அவர்களுடைய கூற்று.
ம்
எடப்பாடி பழனிசாமி எடுத்தது அரசியல் ஸ்டாண்ட்.
ஓகே
அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அந்த இதுல வந்து தேவையில்லை, அம்மாவை பழித்த அண்ணாவை பழித்த பாஜகவோடு ஒட்டும் வேண்டாம் உறவும் வேண்டாம், இவங்களோட சேர்ந்து இந்த கூட்டணியில பயணித்தால் ஒரு பத்து பதினைந்து இடங்களுக்கு உத்தரவாதமான வெற்றின்னு தெரிஞ்சிருந்தும் அந்த நேரத்துல அவர் இந்த கூட்டணியை முறிச்சுக்கிட்டு வெளியே வந்தார். பாஜக தரப்பில் பின்பு பல்வேறு அழுத்தங்களும் பல்வேறு பக்கம் இருந்து பாத்தீங்கன்னா வேண்டுகோளும் வந்ததுக்கு அப்புறமும் அதை வேண்டான்றது அன்றைய நிலைப்பாடு.
ஓகே
சட்டமன்ற தேர்தல் நான் அடிக்கடி சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா கொள்கையே இல்லாத கூட்டம் எதுவுமே இல்லாத கூட்டம், ஒரு கூட்டம் பாத்தீங்கன்னா காக்கா கூட்டம் மாதிரி ஒற்றை எதிர்ப்பு மோடி எதிர்ப்புங்கிற புள்ளியில அங்க அறிவாலயத்துல ஒரு கூட்டம் உட்கார்ந்து இருக்கிறப்ப திராவிட மாடல் ஆட்சி கொடுத்து ஸ்டாலின் எதிர்ப்பு அப்படிங்கிற ஒற்றை புள்ளிக்கு அவர் இன்னைக்கு பாஜகவோட சேர்ந்திருக்கிறார்.
சரி
திராவிட மாடல் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும், இந்த தமிழக மக்களை மீட்கணும் அப்படிங்கிறதுக்காக சேர்ந்திருக்கிறார். அது அரசியல் நிலைப்பாடு.
ஓகே ம்
நான் கேட்கிறது, பன்னீர்செல்வம் யாரோடையாவது தொடர்ந்து பயணித்திருக்கிறார். அவர் மூன்று முறை முதலமைச்சர் ஆக்கப்பட்டவர், ஒரு மூத்த நிர்வாகி, அதெல்லாம் அவர் எதுவுமே நான் குறைச்சு சொல்லல.
ம்
தினகரன் மேல குற்றச்சாட்டு சொன்னார், சசிகலா மேல குற்றச்சாட்டு சொன்னார், பழனிசாமியோடு சேர்ந்தார், பின்பு பிரிந்தார், ரெட்டலையை ரெண்டு முறை முடக்க முயற்சி பண்ணார். இருபத்தி ஆறு நீதிமன்ற food court, high court, tennis court, ஐநா கோர்ட்டு, செஷன்ஸ் கோர்ட்டு, எத்தனை கோர்ட் இருக்குதோ அத்தனை கோர்ட்லயும் போய் கேஸ் போட்டுட்டு திரு டெல்லி அமித்ஷா எங்க பாஷா பாயினால் தமிழக ஜனநாயக தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அறிவிக்கப்பட்ட எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில அவருடைய அதிமுக தலைமையை எதிர்த்து சேலஞ்சு பண்ணிட்டு அதே கூட்டணியில் திரு பன்னீர்செல்வம் எப்படி தொடர முடியும்?
ம்
இதனுடைய முதல் கேள்வி, அவருக்கு பதில் சொல்லட்டும்.
சரி, ஓகே. இது உங்களுடைய முதற்கட்ட பார்வையாக வச்சுக்கிறேன். இதுக்கான பதில் நீங்கள் சொல்லணும்னு நினைக்கிறீங்க. அது நான் அதுக்குள்ளே ரெண்டு விருந்தினர் இருக்காங்க, நான் பேசிக்கிறது.
ஆமாம் சார். இல்லை சார், அந்த ஒரு படத்தில் ஒரு கஜினி, அந்த ஒரு படத்தில் ஒரு மெமரி லாஸ் இருக்கும் பார்த்தீங்களா, உடம்புல எல்லாம் எழுதி பச்சை குத்துவாங்களா, அதே மாதிரி சேலம் மணிகண்ட உடம்புல பழைய நினைவுகளை எல்லாம் பச்சை குத்தி வச்சுட்டு பேச சொல்லுங்க.
ம் சரி, ஓகே.
ஏன்னா மெமரி லாஸில் இருக்காருன்னு நினைக்கிறேன்.
இல்லை, இப்போ அது அதில் வந்து
ஏன்னா சார், இந்த மோடியை எதிர்த்தவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்களுக்கு மோடியும் வேண்டாம் அப்படின்னு சொன்னார். எடப்பாடி தான் பாரத பிரதமர் சொன்னவர்.
ம்
வேண்டான்னு ஓடுனது அவங்க.
சரி
சசிகலா அம்மாவே துரோகம் பண்ணிக்கிட்டு நாயின்னு சொன்னது இவங்க.
ம்
தினகரன் யாரு? இவரே சேலம் மணிகண்டன் எத்தனையோ டிவியில் வீட்டில் வேலைக்காரமான ஆடு நனையுதுன்னு ஓனாய் அழுத கதை மாதிரி இருக்குது சார் இப்போ.
சரி, ஓகே.